ரெண்டாவது, பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே தண்ணீரில் மூழ்கி ஞானஸ்நானம் எடுக்கணும். வேற எந்த ஞானஸ்நானத்தையும் பைபிள் அலோ பண்ணலை. குழந்தை ஞானஸ்நானம், கொடிக்கு கீழே ஞானஸ்நானம், வேறு எந்த விதமான நூதனமான எந்த ஞானஸ்நானத்தையும் பைபிள் சொல்லலை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் எடுக்கணும். குழந்தையில் நீங்கள் விசுவாசம் உள்ளவனாகி எடுக்க முடியாது. நீங்கள் யார் கையில் எங்கே இருந்தீங்கன்னு உங்களுக்கே தெரியாது. ரெண்டாவது, ஞான ஸ்நானம்னா ஸ்நானம்னா தண்ணியில் மூழ்கிறதுக்கு பேர் தான் என்னது? எனக்கு ரொம்ப ஆச்சரியம் என்னென்னா, இந்த ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிடில்னு ஒரு வசனம் இருக்குல்ல, ரோமன் கத்தோலிக்க பைபிளில் தான் அது கரெக்டாக இருக்குது. ஒருவன் தண்ணீரிலும் ஆவியிலும் நுழையாவிடில்னு இருக்கும். தமிழில் கூட எப்படி இருக்குது? நம்ம பைபிளில் பிறவாவிடில். ஆனால் அதில் எப்படி இருக்குது தெரியுமா? நுழையாவிடில், தண்ணிக்கு உள்ள நுழையணும்னு இருக்கு. ஆனால் அந்த ஞானஸ்நானத்தை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறான். நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க, தண்ணியில் மூழ்கி ஞானஸ்நானம் எடுக்கணும். அதுதான் கர்த்தர் சொல்கிறது. அதோட அர்த்தம் என்னன்னா, நான் பாவத்துக்கு மரித்து நீதிக்கு உயிர்த்தெழுகிறேன்னு அர்த்தம். கிறிஸ்துவோடு கூட அடக்கம் பண்ணப்பட்டு அவரோடு கூட உயிரோடு எழுந்திருக்கிறேன்னு அர்த்தம். அந்த ஞானஸ்நானத்தை நீங்கள் என்ன செய்யணும்? எடுத்திருக்கணும். எடுத்தீங்களா? சிலர் நினைக்கிறாங்க, நான் குழந்தையில எடுத்தோமே, ஆனால் ஒரு ஞானஸ்நானம் தானே சொல்லியிருக்குது. நீங்கள் குழந்தையில எடுத்ததுக்கு பேர் என்ன கிடையாது? ஞானஸ்நானமே கிடையாது. அதை நீங்கள் ஞானஸ்நானம் நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. ஞானம் வந்த பிறகு எடுக்கிற ஸ்நானம் தான் ஞான ஸ்நானம். அதை நீங்கள் எடுக்கணும். எடுக்காதவங்க ஒப்பு கொடுங்க. காலம் ரொம்ப சமீபம், ரொம்ப சீக்கிரம் நம்முடைய ஆண்டவர் வரப்போகிறார். தள்ளி போடாதீங்க. ஆண்டவர் உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா.